அண்ணே, இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்ற 2025 அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு பெற்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த என் உடம்பெறா சகோதரர்கள், என் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக எஸ்எம்கே அவினாஷ் நண்பர்கள், அப்புறம் நம்ம நத்தம் பாரதி பிரதர்ஸு, எஸ்கே சைசன் பயலுக, ஜிஎம் உதய காமேஷ் பயலுக எல்லாருமே நம்மளுக்கு ரொம்ப இதாக இருந்தாங்க. அப்புறம் மட்டும் நம்ம நண்பே விளாங்குடி நவீன், அவனுக்காண்டி தான் இன்றைக்கி முதல் பரிசு எடுத்தது காரணமே அவன் தான். அவன் இறந்து போயிட்டு அவனே அவரத்தில், அதனால அவன் நினைவாக இன்றைக்கி முதல் பரிசு வாங்கணும், அதுக்காண்டி தான் பிடிச்சேன்.
இப்ப நிவாரணம் வந்து ஒரு 3 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க.
முதல் சுற்றுல வந்து 9 மாடு பிடிச்சிட்டு வெளியே போனேன். ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நிவாரணம் வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. வந்திருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சா 10 லட்சம் கொடுத்தாங்க, 10 லட்சம் கொடுத்தாங்க, அந்த மாதிரி கொடுத்தாங்க. கள்ளச்சாராயம் செத்து போனா 10 லட்சம் கொடுக்குறாங்க.
அண்ணே அண்ணே கவர்மெண்ட் பார்த்து என்ன பண்ணாலும் சரிதானே, அது நல்லா அவங்க குடும்பத்துக்கு காலம் பூரா உதவுற மாதிரி ஒரு இதாக கொடுத்தா நல்லதுண்ணே.
கவர்மெண்ட் பார்த்து
அவன் வீட்டுக்கு ஒரே பையனே, அவன் லைஃப் ஃபுல்லாக இருந்திருந்தா அவங்க வீட்டுக்கு கஞ்சி ஊற்றுவான். அது போன்ற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணால் நல்லதுண்ணே.
ஒவ்வொரு தடவையும் இதை தான் நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. ஆனா பெருசா பரிசீலனை பண்ண மாட்டாரு. போன தடவை வந்து உள்துறை அமைச்சர் வந்து அரசு வேலை தரதுக்கு பரிசீலனை பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு.
அண்ணே அதை நான் வந்து பரிசு வாங்கி நானே வரேனே, கொஞ்சம் பொறுங்க, பரிசு வாங்கி நானே வரேன்.
நல்லா சிறப்பா நடத்துனாங்க ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி.
பரிசு வாங்கிட்டு எல்லாத்துக்கும் பேட்டி கொடுக்குறேனே. அண்ணே ரொம்ப டஃப்னே. போன வருஷமும் இதே மாதிரி டஃப்பாக இருந்துச்சு. ஒரு எண்ணிக்கை கவுண்டிங்கில் விட்டுட்டு போயிட்டேன். இந்த வருஷம் நான் வாங்கணும். முக்கியமாக ஒரு நண்பன், என்னோட உடன்பெறா சகோதரர் நவீன் இறந்ததுனால அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த வருஷம் ரொம்ப டஃப்பாக தான் பிடிச்சேன். காளைகளும் அதே மாதிரி நல்ல காளைகள் தான் பிடிச்சிருக்கோம். ஆமாம்
இப்போ போன வருஷத்துக்கான இதுக்கும் இப்ப இந்த வருஷத்துக்கு இந்த புதிய இதுக்கும் இதை இப்போ வித்தியாசம் எப்படி இருக்கு?
அண்ணே, அலங்காநல்லூர் கமிட்டி வந்து ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நல்லா சிறப்பாக நடத்தி முடிச்சாங்க. 1000 மாடை ஊற்றுருக்காங்க, அதுவே பெரிய சிறப்பு. அலங்காநல்லூர் கமிட்டிக்கு ரொம்ப நன்றிண்ணே.
யாருக்கு சப்போர்ட் பண்ணாம கரெக்டா நடத்துனாங்க எல்லா கமிட்டிலையும்.
இவன் நண்பே எஸ்எம்கே விக்கி, இவன் இப்போ தேர்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் முதல் தடவை தேர்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன். வருஷம் வருஷம் எனக்கு உதவி பண்ணேன். நான் 2-3 வருஷமாக இங்கே மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். 3 வருஷமாக எனக்கு உதவி பண்ணேன். இந்த வருஷம் என் நண்பை வாங்கணுன்றக்காண்டி நான் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி என் நண்பனை வாங்க வச்சிருக்கேன்.
இப்போ உங்களோட அண்ணன் ஜெயிச்சிருக்காரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அஜய் வந்து என் உடன்பிறா சகோதரர். அவனுக்கு வந்து காயம் பட்டுருச்சு, அதனால அவன் லீடிங் பிடிக்க முடியல.
இப்போ வந்து உங்களோட அண்ணன் வந்து ஜெயிச்சிருக்காரு, நீங்க எப்படி சந்தோஷமா எப்படி பண்றீங்க?
எனக்கு எல்லாமே அவன் தான், அஜய் தான் எல்லாமே. அவன் ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு தான் நம்ம மாடே பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
போனாலும் அவனால பிடிக்க முடியல. அவனும் பரிசு நம்ம.